அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களா. 4 மணி நேரம் களைகளை ஓட்டி இந்த புடலங்காய் செடிகளை களைகளை எடுத்துகிட்டு வரோம். மணி இப்போ 6:45 மணி ஆகுது. இருட்டு ஆயிடுச்சு. நம்மளுடைய கேமரா செல்ஃபோன் வெளிச்சத்துக்கு அது பகல் மாதிரி தெரியுது. உண்மையிலே வந்து நம்ம உழைக்கிறோம். அந்த உழைப்பிற்கு ஒரு டீ குடித்தா இன்னும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஆனால் நிறைய நண்பர்கள் நம்ம டீ காப்பி குடிச்சிங்களா கேட்கும்பொழுது அதை குடிக்கணும் போல் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் இருந்து இந்த தோட்டம் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இங்கே கிராம பகுதிகளில் டீ கடைலாம் இருக்காது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 பேர் 3 பேர் டீ குடிக்கிறது ஒரு கஷ்டமானதாக இருக்கக்கூடிய இடங்கள்ல டீ கடையெல்லாம் திறந்து வச்சுருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு டீ எடுத்து வந்து குடிக்கணும். ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம உழைக்கிறோம், உழைப்புக்கு அந்த டீ குடிச்சோன்னா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம அந்த விவசாயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நமக்கு டீ குடிக்கிற பழக்கமே கிடையாது. ஏன்னா டீ காலையில் குடிச்சிட்டு வரோம். அந்த டீ தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வேலை உணவாக இருக்குது. ஆனால் நம்ம அதை காலையில் மட்டும்தான் குடிக்கிறோம். நன்றி.